அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வைகாசி இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்று இரவு எட்டு பத்து வரை சித்திரை நட்சத்திரம், பின்னர் சுவாதி நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. புதுசாக பார்க்குற அன்பர்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் போன்ற நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவுகள் உங்களுக்கு தவறாமல் ஒரு நாள் முன்னாடியே உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி ஜூன் மாத பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கான இந்த ஆகஸ்ட்டில் பயிற்சி ஆகக்கூடிய raagu kethu peyarchi பலன்கள் பதிவும் இருக்குது. அதை பார்க்காதவங்களும் பார்த்துக்குங்க. இன்றைய ராசி பலன் மேஷம். இன்று செலவுகள் ஏற்படக்கூடிய நாள். வாகனத்திற்கு அல்லது மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சிறு சிறு மன உளைச்சல் பெண்களால் நேரிடும். உயர் அதிகாரியும் உங்களுக்கு அதிக மன உளைச்சலை தரலாம். கவனமுடன் பேசுவது நல்லது. குறிப்பாக பரணி நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமுடன் இருப்பது நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அதனால் இன்று முருகனை வழிபட்டு பணியை தொடங்குவது உங்களது பிரச்சனைகளை குறைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை ஒன்பது டு பத்து மணி முதல். தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. ரிஷபம், வார்த்தைகளை கவனமுடன் பேசுவது நல்லது. முன்கோபம் அல்லது எரிச்சல் ஏற்படக்கூடிய நாள். சகோதரருடன் பேசும் பொழுது பொறுமையுடன் பேசுங்கள். வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதியுடன் செல்லக்கூடிய நாளாக அமையும். தொழில் சார்ந்த நபர்களுக்கு இன்று வீண் அலைச்சல் ஏற்படலாம். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். பண வரவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மிதுனம், பிள்ளைகளுக்கான வளர்ச்சி, அவர்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிக்கு பலனளிக்கும் நாள். பெண்களுக்கு வயிற்று வலி ஏற்படலாம். ஆண்களுக்கு பல்வலி அல்லது கால்வலி ஏற்ப வேதனையை தரலாம். வேலை பார்க்கும் இடத்தில் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சில மன உளைச்சல் ஏற்படலாம். எதிலும் கவனமுடன் செயல்வது இன்று நல்லது. நீங்கள் எதிலும் பொறுமையுடன் இருப்பது நல்லது. மற்றவர்களுக்கு இன்று நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. கடகம், தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வீடு அல்லது வாகனம் சம்பந்தமாக ஏதாவது பேச்சில் சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். அல்லது கணவருடன் ஏதாவது சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் பொறுமை இன்று அதிகம் தேவைப்படும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் கவனக்குறைவு ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு இன்று நல்ல பணவரவும் ஆர்டர்களும் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மட்டும் அதிக கவனமும் பொறுமையுடனும் இருப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. சிம்மம், வீடு அல்லது அலுவலகத்தில் உங்களுக்கு டென்ஷனான சூழ்நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திப்பது, உயர் அதிகாரிகளை பேசி சந்திப்பது என மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக அமையும். வாகனத்தில் செல்லும் பொழுது பூர நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனமுடன் செல்வது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம், இல்லை உங்களை தேடி வரும்.
வாகன செலவு ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு நல்ல பலன் வரும். புதிய வேலைக்கான முயற்சி செய்பவர்களுக்கு இன்று நல்ல பலன்களும் நல்ல தகவல்களும் கிடைக்கக்கூடிய நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. kanni, தனவரவிற்குரிய நாள். புதிய நண்பர்கள் தொடர்பு ஏற்படும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல மதிப்பு ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு லாபம் கிடைக்கும். வருமானம் அதிகம் வரும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய பண செலவு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். முன்கோபத்தை தவிர்த்து பொறுமையுடன் இருப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஐந்து டு ஆறு. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. துலாம், நண்பர்கள் மற்றும் உறவினர்களை சந்திக்கும் நாள். இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனம் மற்றும் முன்கோபத்தை தவிர்ப்பது, பொறுமையுடன் இருப்பது நல்லது. மற்றவர்களுக்கு நல்ல பண வரவும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள். வேலை பார்க்கும் இடத்தில் நண்பர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். காதலர்கள் இன்று சந்தித்து மகிழ்வீர்கள். உங்களுக்கு மற்றவர்களின் உதவியும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். தாயாரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. விருச்சிகம், தாயாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். சகோதர சகோதரர்களுடன் தேவையில்லாத மன வருத்தம் ஏற்படலாம். மனைவி மகளுக்காக பண செலவு செய்யும் நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாள். பிரச்சனைகள் நெருக்கடியை தரலாம். பொறுமையுடனும் ஆன்மீக வழிபாடும் தேவைப்படக்கூடிய நாள் இன்று உங்களுக்கு. அம்மன் கோயில் வழிபாடு மிகவும் நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. தனுசு, இன்று நண்பர்களின் உதவி ஏற்படும். அதிகாரிகளை சந்திப்பதும் பெரியோர்களின் தொடர்பும் மன அமைதியை தரும். இன்று வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் மதிப்பு உயரும் நாள். புதிய செயல்களை செயல்படுத்தி மகிழ்வீர்கள். பூராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மனைவியுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இன்று அம்மன் கோயில் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மகரம், தாயாரின் உடல்நிலையில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். சிலருக்கு இரத்த பரிசோதனை செய்ய நேரிடும். புதிய தகவல்கள் கிடைக்கும். வீடு இடம் சம்பந்தமான தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலகத்தில் சில நல்ல மாற்றங்கள் வரும். பலன்களும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் நண்பர்கள் உதவியும் கிடைக்கக்கூடிய பயனுள்ள நாள். தொழில் சிறப்படையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. kumbam, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்று புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அதிக தூர பயணம் வாகனத்தில் செல்ல நேர்ந்தால் மிகவும் கவனமுடன் செல்லவும். மற்றவர்களுக்கு இன்று நண்பர்கள் உதவி கிடைக்கும். வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமையும். வியாபாரம் சார்ந்த புதிய திட்டங்கள் உங்களுக்கு பலன் தரும். குடும்ப உறுப்பினருடன் சிறு மன வருத்தம் ஏற்படலாம். இன்று முருகனை வழிபடுவது நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மீனம், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாள். புதிய செயல்களை ஆரம்பிக்க திட்டமிடக்கூடிய நாளாக அமையும். செயல்படுத்தி மகிழ்வீர்கள். தனவரவு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். புதிய செயல்களை தவிர்ப்பது நல்லது. இதுவரையிலும் வரன் அமையாதிருந்தவர்களுக்கு புதிய வரன் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
இன்றைய ஜோதிட தகவலில் வந்து நம்ம புத்தாடைகள், புது ஆபரணங்கள் அணியக்கூடிய அணியறதுக்கு உகந்த நட்சத்திரங்கள், அதாவது இந்த நட்சத்திரங்கள் உள்ள நாளில் நீங்கள் புதிய ஆடைகள் அணிவது நல்லது. அசுவதி, ரோகிணி, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அவிட்டம், ரேவதி. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் புதிய ஆடைகள், ஆபரணங்களை அணிவது நன்மையை தரும், சிறப்பான பலன்களை கொடுக்கும், செல்வ நிலை உயரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.